Praise the Lord. இனி நான் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அருமையான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் தேவன் ஒரு மாதம் கடக்க செய்து இரண்டாவது மாதம் நமக்கு காண முடியாத கிருபைகளை கொடுத்திருக்கிறார். அருமையான போன மாதத்திலும் அருமையான வாக்குத்தத்தம் கொடுத்து அது முடியாத நமக்கு வழிநடத்தினார். இந்த மாதத்திலும் தேவன் நமக்காக ஒரு விசேஷமான வார்த்தை நமக்கு கொடுக்க இருக்கிறார். ஒவ்வொரு மாதமும் தேவன் விசேஷித்த வார்த்தைகளை நமக்காக கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த மாதம் தேவன் நமக்காக கொடுக்கிற வாக்குத்தத்தம் ரோமரின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாக்குதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். அருமையான வார்த்தைகள், வித்தியாசமான வாசனத்தை தேவன் நமக்கு கொடுக்கிறார். அதாவது பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு பரிசுத்தமாகுதல் அது நமக்கு இந்த மாதத்துல நமக்கு ஒரு கிடைக்கிற ஒரு பலனா இது இருக்குன்னு சொல்லி தேவன் நமக்கு சொல்லியிருக்கிறார். தேவன் நமக்கு அதி வித்தியாசமான ஒரு அற்புத மனுஷங்களை கொடுத்து நம்மளை தாங்குகிறவரா இருக்கிறார், நம்மளை கிருபை பாராட்டுகிறவரா இருக்கிறார். அருமையான வார்த்தை பாருங்களேன். நம்ம ஆண்டவர் நம்மளை பாவத்திலிருந்து விடுதலை ஆக்குகிறாராம். அடிமைத்தனம், அதாவது தேவனுக்கு நம்ம அடிமையாகணும். இந்த காலகட்டத்துல நம்ம பார்த்தோம்னா பொல்லாத உலகப்பிரமான காரியங்களுக்கு அடிமையா இருக்கிறோம். சின்ன சின்ன பிள்ளைங்களை பார்த்தீங்க அப்படின்னா செல்போனுக்கு அடிமையா இருக்கிறாங்க, போதை வஸ்துக்கு பிள்ளைங்க அடிமையா இருக்கிறாங்க. நியூஸ்ல நம்ம நிறைய கேட்கிறோம். தொலைக்காட்சி ஆன் பண்ணி செய்தியை பார்த்தாலே பள்ளிகள்ல ப படிக்கிற பிள்ளைகள் முதற்கொண்டு அந்த போதை வஸ்துக்கு அடிமையா இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இந்த காலகட்டங்கள்ல பிள்ளைகள் அநேக பொருட்களுக்கு அடிமைகளா இருக்கிறார்கள். தேவன் நான் என்ன சொல்கிறார்? அவைகளிலிருந்து நான் உங்களை விடுதலையாக்கப்பட்டு நீங்க தேவனுக்கு அடிமைகளானதினால் ஆண்டவர் நம்மளை பரிசுத்தமாக்குகிறார். இந்த மாதத்திலும் யாரெல்லாம் என்னால இந்த பாவங்களை விட முடியலையே, இந்த பாவ பழக்கம் என்ன நீண்ட நாளா என்னை துரத்தி கொண்டு வருகிறது, சர்ப்பத்தை போல என்னை தாக்கி கொண்டு இருக்கிறதுன்னு சொல்லி யாரெல்லாம் வேதனைப்படுகிறீங்களோ ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த பாவங்களிலிருந்து ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். விட முடியாத பாவங்கள், சிகரெட் புகைப்பழக்கத்திலிருந்து விட முடியல, மதுபானம் அருந்துதலிலிருந்து, ஆபாச படங்களை பார்க்கறதுல இருந்து, இப்படி நிறைய பாவங்கள், களவு செய்யறதுல இருந்து, பிறர்களை ஏமாத்தி சம்பாதிக்கிற காரியங்கள்ல இருந்து, பொய் சொல்லி நாம வாழ்கிறது, இந்த மாதிரி ஆஹ் எதெல்லாம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத அந்த பாவமா இருக்கிறதோ, விட முடியாத பாவமா இருக்கிறதோ, ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த மாதத்துல உங்களை நான் அந்த பாவங்களிலிருந்து விடுதலை ஆக்கப்பட்ட செய்வேன் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அது மாத்திரம் இல்லாது திருப்பி நீங்க அதுக்கு அடிமையாகாதபடி நாம் தேவனுக்கு அடிமையா இருக்க தேவன் நமக்கு கிருபை கொடுக்கிறார். இப்படி தேவன் நம்ம பாவத்திலிருந்து விடுதலையாக்கி அவருக்கு அடிமையானதுனால நாம பரிசுத்தமாக்கப்படுதல் நமக்கு கிடைக்கும் பலனா இருக்கிறது. உலகப்பிரமான காரியங்களுக்கு நம்ம அடிமையா இருந்தோம்னா பாவம் தான் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனா இருக்கும். ஆனா தேவனுக்கு அடிமையா இருக்கிறோம்னா பரிசுத்தமாக்கப்படுதல் நமக்கு கிடைக்கிற பலனா இருக்கிறது. ஆனா அதோட முடிவும் நித்திய ஜீவன். ஆண்டவர் அதான் சொல்லி நம்ம எல்லாரும் இப்போ இயேசுவை குறித்து நேசிக்கிறது, அவரை குறித்து வேதங்களை வாசிக்கிறது, ஆண்டவரை நோக்கி நம்ம பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறது, அவரை துதித்துக் கொண்டிருக்கிறது எல்லாமே நித்திய வாழ்வான பரலோக ராஜ்யத்துக்கு நாம் செல்வதற்காக அதனாடிதான் ஓடிக்கொண்டிருக்கிறோம்.
அது தேவன் அதான் சொல்லியிருக்கிறார். இந்த பாவத்திலிருந்து தான் அவங்க விடுதலையாக்க செய்து உங்களுக்கு, அதாவது தேவனுக்கு நம்ம அடிமையா இருக்கிறதுனால நமக்கு பரிசுத்தமாக்கப்படுறதும் நித்திய ஜீவனும் கிடைக்கும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்படி நம்ம பாவத்துக்கு அடிமையா இருந்து பாவத்திலேயே மூழ்கி இருந்தோம், பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியாத அதே பாவம் நமக்கு மன மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சு அதுலயே வாழ்ந்தோம் அப்படின்னா அதோட முடிவு நமக்கு நரகமா இருக்கும், மரணம். பாவத்தின் முடிவோ மரணம். ஆனா தேவன் என்ன சொல்றாரா, இந்த மாதத்துல உங்களுக்கு மேல இருக்கிற அந்த பாவத்தின் பாரங்களை உங்களுக்கு அகற்றுகிறவரா இருக்கிறார். தேவன் தான் சொல்லியிருக்கிறார், உங்களை பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு நீங்கள் தேவனுக்கு அடிமையானதுனால் நீங்க பரிசுத்தமாக்கப்பட்டு நித்திய ஜீவனை அடைவீர்கள் என்று தேவன் நமக்கு சொல்லியிருக்கிறார். விசேஷ வார்த்தை இந்த வார்த்தையிலும் நீங்க இந்த வார்த்தையில பிடித்துக் கொள்ளுங்க. தேவன் யாரெல்லாம் நீங்க இந்த பாவத்தை அடிமையாக சொல்லி நீங்க ஜெபிக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் இந்த பாவத்திலிருந்து இந்த மாதத்துல நீங்க விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்காக நீங்க பரிசுத்தமாக்கப்படுவீர்கள், அவருக்கு அடிமையாவீர்கள். ஜெபம் செய்வோமா? எங்களை அதிகமா நேசிக்கிற நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அன்பு இந்த மாதத்துக்காக நன்றி இயேசுவே. இந்த மாதத்திலும் ஆண்டவர் நீர் எங்களுக்காக கொடுத்திருக்க வாக்குத்தத்த வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் என்னால் அந்த பாவங்களை முடி விட முடியவில்லை, நான் அதுக்கு அடிமையாயிருக்கேன்னு சொல்லி யாரெல்லாம் வருத்தப்படுகிறார்களோ அவர்களை நோக்கி நீர் பார்த்து வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொன்ன அந்த வார்த்தைப்படியும் நீர் இந்த மாதம் எங்களுக்காக கொடுக்கிற வார்த்தை, உங்கள் பாவத்தை நான் உங்கள் பாவத்திலிருந்து நான் உங்களை விடுதலையாக்கப்பட்டு நீங்கள் தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாக்குதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன் முடிவும் நித்திய ஜீவனை தருவேன் என்று சொல்லி எங்களை வாக்கு பண்ணியிருக்கிறீர். அந்த நித்திய ஜீவனை நாடும்படியாக உங்களோட பிள்ளைகளை உங்களுக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, அந்த பரலோகத்தின் நித்திய ஜீவனை எங்களுக்கு தருவீராக என்று ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த உலகத்தின் பொல்லாத பாவங்களுக்கும் பொல்லாத தேவையில்லாத உலகமான காரியங்களுக்கு நாங்கள் அடிமை ஆகாதபடி உமக்கு அடிமைகளா இருக்க நாங்கள் வாஞ்சிக்கிறோம். எங்க கிருபை செய்து இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்புக் கொடுக்கும் சொன்ன பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.